ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தக்காளி புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன். வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே போட்டுட்டேன். அதில் அஞ்சு தக்காளியை கண்ணை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு தக்காளியும் நாலு நாளாக கட் பண்ணி ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. வதங்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், செக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி நான். பெரிய வெங்காயமும் போட்டு செய்யலாம். பெரிய வெங்காயத்தில் புளிக்குழம்பு செய்யும்போது அவ்வளோ ருசியாக இருக்காது. அதனால் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையில் தாராளமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு மூடி, சின்ன மூடியில் ஒரு மூடி திருவிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கடைசியாக மிளகாயையும் தேங்காயையும் போட்டு கிளறி விட்டுரு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம கறி மசாலாவை இதுலேயே மிக்ஸ் பண்ணி அரைக்கும்போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதனால் வெங்காயம் தக்காளியோடையே போட்டுருங்க. இப்போது முருங்கைக்காயை இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு நாலு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இதே அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை முழு கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சொத்தை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உள்ள கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது தேவையான காயை கட் பண்ணியாச்சு. பேஸ்ட் அரைச்சிக்கலாம். வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி நல்லா ஆறினோன்னே மிக்சி ஜாரில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுலேயே புளியங்கொட்டை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம் தக்காளி புளி குழம்புனால, அதனால் புளி கம்மியாக சேர்த்தா போதும். தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்திருக்கேன். அரிசி களைஞ்ச தண்ணியில் புளிக்குழம்பு செய்யும்போது சூப்பராக இருக்கும். புளியையும் போட்டுருங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு பத்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு பெரிய தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ இதுலேயே கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். காயை வந்து வணக்கி செய்யும்போது காய் வந்து குழையாமல் இருக்கும். அதனால் எந்த குழம்பு செஞ்சாலும் காயை வணக்கி செய்யுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியை ஊற்றிடலாம். கிரேவியை போட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி களைஞ்ச தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் புளி குழம்புக்கு. ஒரு முக்கால் லிட்டர் ஊற்றிருப்பேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான தக்காளி புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் வடித்த சாதத்தோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்கு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.